அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் இருத நாயர் சர்தார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம்ம அனைவர் மீதும் அல்லாவின் அருளும் ரஹ்மத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நண்பர் தஹஜ்ஜத் தொழுகை பத்தி கேட்டிருந்தாரு. அதை நம்ம ஏற்கனவே ஷார்ட் வீடியோல போட்டிருக்கோம். இன்னும் தெளிவா இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியில பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன் என்பதாக ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. இரவுல ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்துல ஒரு முஸ்லிம் இம்மை மறுமையின் நற்பெயர்களை எது கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை அவனுக்கு கொடுத்துருவான். அது ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு இரவிலும் இருக்குது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே தஹஜ்ஜத் தஹஜ்ஜத் தொழுகையில அந்த நேரத்துல எது வேணாலும் நம்ம கேட்கலாம். அல்லாஹ்ட்ட பேசுறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. எல்லா உலகத்தில் உள்ள இமா ஜாபி ராபியாத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, உலகத்தில் உள்ள எல்லா வாயில்களும் அடைக்கப்பட்ட நேரம், ஆனா அல்லாஹ்வோட வாயில் எப்போதும் திறந்திருக்கக்கூடிய நேரம் அந்த தஹஜ்ஜத் நேரத்தில் தான். எனவே எதை வேணாலும் கேட்கலாம். அல்லாஹ் கிட்ட நேரடியா பேசுறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு எதுன்னு சொன்னா தஹஜ்ஜத் தொழுகை நேரம் தான். அது இல்லாம இன்னும் நிறைய சிறப்புகளை சொல்றாங்க. இது பயான் பேச நேரம் கிடையாது. சில சின்ன சில சின்ன சின்ன குறிப்பு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தொழுகையினால என்னென்ன நன்மை கிடைக்குன்றதை மட்டும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். பல்லு தொழுகைக்கு அடுத்த அந்த அல்லாஹ் தாலா இந்த தஹஜ்ஜத் தொழுகை தான் அல்லாஹ் வச்சிருக்கான். அந்த மாதிரி யார் தஹஜ்ஜத் தொழுகை வளமையா தொழுகிறாங்களோ அவங்களுக்கு கபூர்ல ஒரு ஒளி கிடைக்குது. அந்த ஒளி மூலியமாக அவங்க பிரகாசமா இருப்பாங்க. கபர் என்பது ஒரு மண் புழு பூச்சிகள் நிறைந்த வீடு. ஆனா நீங்க தஹஜ்ஜத் தொழுதீங்கன்னு சொன்னா அது கபருக்கு ஒரு ஒளி போட்டமா இருக்கும். ஒரு இருட்டறையில ஒரு பல்பு இருந்தா எவ்வளவு வெளிச்சம் அடிக்கும். ஒரு சின்ன பல்பு ஒரு இருட்டறை ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்துனா எந்த அளவுக்கு வெளிச்சம் வரும். அதை விட கபூர்ல ஃபுல் அந்த ஒரு சின்ன மெழுகுவர்த்தி அவ்வளவு வெளிச்சம் தருதுன்னு சொன்னா, இருட்டு மண்ணு மேலே சுத்தி மண்ணு நடுவுல அல்லாஹ் தாலா அந்த கபூர்ல நீங்க இருக்கிறீங்க, அந்த டைம்ல உங்களுக்கு ஒளி வேணும்னு சொன்னா ஒரு தீக்குச்சி வெளிச்சம் கிடைச்சாலே பெரிய விஷயம். ஆனா அல்லாஹ் தாலா கபரை ஃபுல்லா ஒளிமயமா ஆக்கிறான். எதனால சொன்னா நீங்க தஹஜ்ஜத் தொழுகை வளமையா தொழுதீங்கன்னு சொன்னா அல்லாஹ் இந்த சிறப்பை கொடுக்குறான். அது இல்லாம மூணாவது சிறப்பு என்னன்னு சொன்னா முகத்துக்கு ஒளி கிடைக்குது. சில பேரு முகத்துக்கு ஒளிக்காக வேண்டி எவ்வளவு செலவு பண்றாங்க. காஸ்ட்லி சோப்பு போடுறாங்க, காஸ்ட்லி கிரீம் போடுறாங்க, ஏதோதோ கடலமா உட்பட ஏதோதோ செய்யறாங்க. ஆனா முகத்துக்கு ஒளி அல்லாஹ் நீங்க எந்த சிரமமும் ஏற்படாமல் எந்த கஷ்டமும் இல்லாம தஹஜ்ஜத் தொழுதீங்கன்னு சொன்னா அல்லாஹ் முகத்துல ஒரு ஒளி, ஒரு பிரகாசத்தை கொடுத்துருவான்.
நம்மள நிறைய பேருக்கு ஒளினா என்னன்னு தெரியல. கருப்பு, சிகப்பு, வெள்ளை அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றது கலர் கிடையாது. கருப்பா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா முகத்துல ஒளி கொடுப்பான். இது வந்து கலர் அடிப்படையில அல்லாஹ் சொல்லல. ஒரு ஒளின்னு சொன்னா நீங்க பார்க்க பிறக்கும் போதே கருப்பா இருந்தாலும் ஆனா முகத்துல ஒரு ஒளி, ஒரு பிரகாசம் தெரியும் பாத்தீங்களா? அந்த ஒளி நீங்க வெள்ளையா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் அந்த ஒளி அல்லாஹ் முகத்துல கொடுப்பான். அது தஹஜ்ஜத் தொழுங்க அல்லாஹ் கொடுப்பான். அது இல்லாம நாலாவது சிறப்பு, எல்லா நோய்க்கும் நிவாரணம் அளிக்கிறான் அல்லாஹ் தஆலா. தொழுகைய தஹஜ்ஜத் தொழுகை கடமையா தொழுதீங்கன்னு சொன்னா, வழமையா தொழுதீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா எல்லா நோய்க்கும் தலைவலியில இருந்து எல்லா டோட்டல் வியாதிக்கு அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ் நிவாரணத்தை வச்சிருக்கான். நீங்க தஹஜ்ஜத் தொழுகை கடமையாக்குங்க. அதுக்கல்ல அதெல்லாம் அஞ்சாவது, இருதயத்துல நோயை விட்டும் பாதுகாக்குது. அது ஹார்ட் அட்டாக்கா இருக்கலாம், அல்லது மன சஞ்சலங்களா இருக்கலாம், ஏதோ மன அழுத்தமா இருக்குது, ஏதோ பரிகுத்தமா இருக்குது, ஏதோ இறந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி இதயத்துல ஒரு மாதிரியா படபடன்னு இருக்குது, ஆஹ் என்னமோ விறுவிறுன்னு வருது, கிருகிருன்னு சுத்துதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த எல்லா நோய்க்கும் தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ் நிவாரணத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆறாவது, சிறிய பாவங்கள் அனைத்தும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். நீங்க செஞ்ச எல்லா சின்ன சின்ன பாவங்கள், ஒரு நாளைக்கு நிறைய பாவங்கள் செய்யறோம், அல்லாஹ் எல்லா பாவத்தையும் டோட்டலா தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ் மன்னிச்சிடறான். அதெல்லாம் ஏழாவது, தஹஜ்ஜத் தொழுகை நீங்க கடமையா தொழுதீங்கன்னு சொன்னா மற்ற அமல்கள் செய்யும் போது, அது தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், அல்லது தான தர்மங்களா இருக்கட்டும், எந்த அமல் செஞ்சாலும் அல்லாஹ் அதுல இஹ்லாஸ கொடுத்துருவான். மன தூய்மை அல்லாஹ்க்காக மட்டும் செய்யக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகை மூலமா அல்லாஹ் மத்த எல்லா அமலுக்கும் அல்லாஹ் கொடுத்துருவான். எட்டாவது, எந்த கண்ணும் பாத்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளங்களாலும் சிந்தித்திராத பெரிய நியமத்தை அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கொடுப்பான். அடியான் ஒரு நன்மை கிடைக்காதா அப்படி இயங்கக்கூடிய சமயத்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை, ஒரு கிஃப்ட் அல்லாஹ் தஆலா மறுமையில கொடுப்பான். மறுமையில சின்ன ஒரு ஒரு கடுகளவு அமல் செஞ்சாலும் நன்மை கிடைச்சாலும் அது பெரிய விஷயம். ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், எந்த கண்ணும் பாத்திராத, எந்த காதும் கேட்டிராத, நீ உள்ளத்துல நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்டை அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜத் தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கொடுப்பான் என்பதாக ஹதீஸ்ல வருது. ஒன்பதாவது, பாவ காரியங்களை விட்டு தடுக்குது. தஹஜ்ஜத் தொழுகை யாரு வளமையா தொழுகிறாங்களோ பாவத்தின் பக்கம் பாவத்தின் பக்கம் சிந்தனையே வராது. ஒரு பாவம் செய்ய மனசு வராது, சிந்தனை வராது, கை காலை ஒத்துழைக்காது. அல்லாஹ்வுடைய அந்த ஒரு பாக்கியம், ஒரு தனிப்பட்ட கிருபையை தஹஜ்ஜத் தொழுகைக்கு கிடைக்கும். பாவத்தை அறவே தவிர்த்துப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா செய்யற பாவத்திலிருந்து அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகை டோட்டலா அல்லாஹ் விடுவிச்சிருவாங்க அவங்கள. பத்தாவது, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்குது. அல்லாஹ்வை அல்லாஹ் நண்பனாகக்கூடிய ஒரு தகுதி கிடைக்குது. அல்லாஹ் நண்பன் ஆயிட்டான்னு சொன்னா வேற எதுங்க நம்ம உலகத்துல வேணும்? அல்லாஹ் உலகத்துல இம்மை மரண பொக்கிஷம் அல்லாஹ் கையில தான் இருக்குது. அல்லாவே நமக்கு நண்பன் ஆயிட்டா வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. எல்லாம் நம்ம கைவசமா, நம்ம நினைச்சதை சிந்திக்கிறத கேட்கறத அல்லாஹ் எல்லாத்தையும் கையில கொட்டி கொடுத்துருவான். தஹஜ்ஜத் தொழுகை வளமையாக்கலாம். ஒன்பதாவது, இல்முல பிரகாசம் கிடைக்கும். இல்முல பிரகாசம் சொன்னா சில பேர் இல்மு ஒரு கற்ற கொஞ்சம் இல்மா தான் சரி, அந்த இல்மு அல்லாஹ் பிரகாசத்தை ஒளிமயமா நல்லா கொடுப்பான். அது மூலியமா மற்றவங்க பயனளிப்பான். பன்னெண்டாவது, மனது விசாலமாகுது.
போதும் என்ற மனசு கிடை. சில பேர் எவ்வளவு கிடைச்சாலும் என்ன வேணுமே என்ன வேணுமே அப்படின்னு கிடைக்கும். ஏதோ சின்னது கிடைச்சாலும் சாப்பிடுறது கொஞ்சம் கிடைச்சாலும் அதை கொண்டு போதுமாகுது. கொஞ்சம் செல்வம் கிடைச்சாலும் கொஞ்சம் வருமானம் கிடைச்சாலும் அல்லாஹ் அல்லாஹ் இது போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனசை, விசாலமான மனசை அல்லாஹ் கொடுத்துருவான். பதிமூணாவது, உங்க வயசு அதிகரிக்குது, ஆயில் வயசு அதிகரிக்குது. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. நான் இந்த கால வாழலாம், சுகருக்கு பிபி இருக்கு, டேப்லெட் போடலாம், அதை போடலாம், இதை போடலாம், சுகருக்கு காலைல வாக்கிங் போறோம், ஜாக்கிங்ல போறது, எவ்வளவோ செய்யறாங்க. எதுக்கு? நீண்ட காலம் வாழ உலகத்தை அவ்வளவு ஆசை. அந்த நீண்ட கால வயது வேணுமா? நீண்ட கால உலகத்தை வாழணும்னு சொன்னா அல்லாஹ் தகுதி தொழில் அல்லாஹ் வச்சிருக்கிறான். பதினாவது, சொர்க்கத்துல ஒரு கண்ணாடி மாளிகை கிடைக்கும். அதெல்லாம் உள்ள இருந்து பார்த்தா வெளியில அப்படியே தெரியும், வெளியில இருந்து பார்த்தா உள்ள என்ன இருக்குதோ அது அப்படியே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பல பல ஜகஜோதியான ஒரு கண்ணாடி மாளிகை எல்லாம் சொர்க்கத்துல அல்லாஹ் கொடுக்குறான். அதெல்லாம் பதினஞ்சாவது, சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் மேல பட்டாடைகள் வெளியாகின்றன. சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்கும், அதன் மேல் பட்டைகள் வெளியாகின்றன. அது அடியில் யாக்கூப் என்னும் முத்துகளால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை இருக்கும். அந்த குதிரையில் தஹஜ்ஜத் தொழுபவர்கள் தாம் நாலு இடத்திற்கெல்லாம் செல்லலாமா? அதாவது சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துல யாக்கூத் அப்படின்னு முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை இருக்கும். சாதா உலகத்துல குதிரை கிடையாது. உலகத்துல எவ்வளவு அலங்கரிக்கிறாங்க கல்யாணத்துக்கு, அந்த ஃபங்க்ஷன் அலங்கரிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா அந்த குதிரைய முத்துக்களால் அலங்கரிச்சு எல்லாம் வச்சிருப்பான். அந்த குதிரை ஏறி உட்காந்துன்னு சொன்னா நீங்க எங்க போகணுமோ அந்த குதிரை உங்க சொர்க்கத்துல ஃபுல்லா சுத்தி காட்டும். வண்டலூர் ஜூக்கு போறோம், வண்டியில ஏறி உட்காரோம், சுத்தி காட்டுது இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை சுத்தி காட்ட அந்த ஏன் அந்த குதிரையை உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவான். நீ எங்க போறோமோ அந்த குதிரை உங்களை கூட்டு போய் விட்டுரும். அது இல்லாம பதினாவது, உள்ளமும் நாவும் ஒன்று பெறுகிறது. உள்ள ஒண்ணு சொல்லுவோம், ஆனா பேச்சு பேசுற வேற மாதிரி பேச, நான் இதை பேச நினைச்சேங்க, ஆனா மாத்தி பேசிட்டேங்க, நான் எப்படி பேச எனக்கே தெரியலங்க, நானும் அப்படி பேசுற ஆளே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அல்லாஹ் தஆலா உள்ளத்தையும் நாவையும் ஒரே நேர்கோட்டில் அல்லாஹ் கொண்டு போயிடுவான். தகுதி தொழுதின்னு சொன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அல்லாஹ் வெளியாக்குவான். நீங்க என்ன பேச நினைக்கிறீங்க அல்லாஹ் அதை உள்ளத்துல கொண்டு வரும். அந்த மாதிரி ஒரு தன்மை அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ் கொடுத்துருவான். பதினேழாவது, தஹஜ்ஜத் தொழுகை நிறைவேற்றுதல், நோன்பு நோட்டல், அல்லாஹ்வின் பாதை ஜிஹாத் செய்தல், தீனுடைய முன்னேற்றத்துக்கான பாடுபடுதல், அல்லாஹ்வின் பாதையில பொருட்களை செலவு செய்தல், இந்த எல்லா அமல்களும் அல்லாஹ் சொர்க்கத்தில் பறக்கும் குதிரை அளிப்பான். யாரெல்லாம் இந்த அமல் செய்யறாங்க, தஹஜ்ஜத் தொழுகிறாங்களோ, நோன்பு நோக்குறாங்களோ, அல்லாஹ்வோட பாதையில் யார் போர் செய்யறாங்களோ, போர்னு சொன்னா கத்தி ஏந்தி வாழேந்தி போர் செய்ய நப்சா அடக்குது பேரும் ஜிஹாத் தான், பெரிய ஜிஹாத் அதுதான். அதே மாதிரி தீனோடைய தீனுக்காக வேண்டி யார் பாடுபடுறாங்களோ, அல்லாஹ்வோட பாதையில அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் செலவு செய்யறாங்களோ, இந்த இந்த அமல்லாம் யார் செய்யறாங்களோ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு பறக்கிற குதிரையை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்துருவான். அதையும் அந்த குதிரையை வச்சு நீங்க எங்க வேணாலும் போலாம். அம்மா அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி ஒரு சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். பதினெட்டாவது, வேறு ஒருவர் தொடர்ந்து தஹஜ்ஜத் தொழுகிறார், அவர் அல்லாஹ் நேசர வழியாக மரணம் மரணம் அடைவார். தஹஜ்ஜத் தொழுகிய யார் வழமையா தொடர்ந்து யார் தொழுகிறாங்களோ அல்லாஹ் தஆலா அவங்கள தன் நேசரா ஆக்காம அல்லாஹ் மௌத்து கொடுக்க மாட்டான். அல்லாஹ் நண்பனா ஆக்கிடுவான். ஒரு காலம் நண்பனா ஆக்காம மௌத்து அவங்களுக்கு வராது என்பதாக ஹதீஸ்ல நம்ம பாக்குறோம். பத்தொன்பதாவது, தஹஜ்ஜத் நேரத்துல அல்லாஹ் துவாவை கபலாக்குறான்.
குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்காத். உங்களால முடியலையா, டைம் ஆயிடுச்சா, தூக்கமா வருதா, மனம் விரும்பியே விரும்பாமலோ தக்பீர் கட்டி ரெண்டு ரக்காத் தஹஜ்ஜத் தொழுங்கன்னு சொன்ன அல்லாஹ் தாலா அவங்க துவாவை அல்லாஹ் எல்லா துவாவும் கபுலாக்குறான். நீங்க கேட்கிற ஹலாலான துவா எல்லா இதா எல்லா துவா அல்லாஹ் கத்து அல்லாஹ் கபுலாக்கிறான். ரெண்டு குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்காத். அதிகமா உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தொழுதே நீ சொன்ன அல்லாஹ் தாலா தஹஜ்ஜத் தொழுகையில எல்லா துவாவும் அல்லாஹ் கபுலாக்குறான். பத்தொன்பது சிறப்பு அல்லாஹ் நான் சொல்லியிருக்கிறேன். இருபதாவது, இந்த தொழுகையை யார் தொழுகிறாங்களோ சல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த தொழுகையை என் உம்மத்துக்கு சிரமம் கஷ்டம் மட்டும் இல்லைன்னு சொன்னா இந்த தொழுகையை நான் வளமையாக்கியிருப்பேன். அதாவது சிரமம் உம்ம தொழுதுக்கு கஷ்டப்படுறாங்க, அதனால இதை நான் சுன்னத்தாக்கியிருக்கேன், தஹஜ்ஜத் தொழுகை சுன்னத்தின். அப்படி சிரமம் இல்லை என் உம்மத்து தொழுவாங்கன்னு இருந்துன்னு சொன்னா அல்லாஹ் நான் அல்லாட்ட கேட்டு இந்த தொழுகை நான் ஃபர்லாக்கிறேன் என்பதாக சல்லல்லாஹு சொல்றாங்க. இந்த இருபது சிறப்பு இதெல்லாம் இன்னும் நிறைய சிறப்பு தஹஜ்ஜத் தொழுகை பத்தி சொல்றாங்க. நோயிலிருந்து பாதுகாக்குது. இன்னும் மன அழுத்தம், மன அழுத்தம் வருது இல்லையா, எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் எவ்வளவு தான் சாப்பிட்டாலும் எவ்வளவு நிம்மதியா ஒரு மன அழுத்தம், அந்த மன அழுத்தம் இது தஹஜ்ஜத் தொழுகையிலிருந்து அல்லாஹ் தஆலா நீக்கிறான். இன்னும் அது இல்லாம உள்ளத்துல இதயத்துல நன்றி ஒண்ணு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும் அப்படின்ற உணர்வு நமக்கு அதிகமா இருக்குது. மன அமைதி கிடைக்குது. அல்லாஹ்வின் பார்வையில நீங்க முக்கிய நபரா ஆகிறீங்க. அல்லாஹ் உங்க தனிப்பட்ட கிருபை கொண்டு உங்க தனிப்பட்ட பார்வை அல்லாஹ் உங்களை பார்ப்பான். இன்னும் தஹஜ்ஜத் தொழுகையினால நரக இருந்து அல்லாஹ் தஆலா நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. நரக நரகத்திலிருந்து அல்லாஹ் நரக வேதனையை நமக்கு இல்லாமல் ஆக்கிறான். அதாவது சொர்க்கத்தை கடமை ஆகிறான். அப்புறம் நீங்க எந்த இலக்கை அடைய விரும்புகிறீங்களோ அந்த இலக்கை நீங்க தஹஜ்ஜத் தொழுகை மூலமா அந்த இலக்கை ஈஸியா அடைஞ்சிடலாம். உலகத்துல போராடுறோம், போட்டி போடுறோம், அங்க போகலாம் இங்க போகலாம், அதை சம்பாதிக்கலாம், இதை பிடிக்கலாம், அந்த கோட்டையை கட்டலாம், அந்த வீட்டை வாங்கலாம் அப்படின்றீங்களா, அது எல்லாமே இந்த தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ் உனக்கு கொடுத்துருவான். அது இல்லாம சோம்பேறித்தனத்தை அல்லாஹ் காப்பாத்துருவான். சோம்பேறித்தனம் டோட்டலா இல்லாம போயிடு. மூணு மணிக்கு ஏஞ்சி எப்படி சோம்பேறித்தனம் வரும்? வாழ்க்கையில சுறுசுறுப்பு அல்லாஹ் கொடுத்துருவான், ஒரு புத்துணர்ச்சி அல்லாஹ் கொடுத்துருவான் தஹஜ்ஜத் தொழுகையில. இன்னும் பாவங்கள் செய்ய உங்களுக்கு பாதுகா பாவங்கள் செய்யறது இல்ல, பாவங்கள் செய்யாம அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அதுக்குரிய சூழ்நிலை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். பாவம் செய்ய சில பேர் பாவங்கள் சூழ்நிலை அமைச்சு சொன்னா தக்க தக்க அவங்களுக்கு சாதகமா சூழ்நிலை அமைச்சு சொன்னா பாவம் செஞ்சிருவாங்க. யாருமே பார்க்கல, யாருமே இல்ல, தனியார கேட்டாலும் கேட்க மாட்டாங்க, திருடினாலும் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த சூழ்நிலை சில பேர் தவறு செய்வாங்க இல்லையா? அப்ப இப்ப சூழ்நிலை அல்லாஹ் அவங்க கொடுக்க மாட்டான். பாவம் செய்யற சூழ்நிலை அறவே அவங்க தர மாட்டான். அல்லாஹ் அவங்க பாதுகாப்பு நேரடி கண்காணிப்பு எல்லாம் வச்சிருப்பான். இந்த மாதிரி இந்த முகத்துல ஒரு பொலிவு அல்லாஹ் தருவான். ஏற்கனவே சொன்ன மாதிரி முகத்துல ஒரு பிரகாசத்தை, ஒரு பொலிவு அல்லாஹ் தர தஹஜ்ஜத் தொழுகை தருவான். ஒரு பிரகாசம், ஒரு நூறு அல்லாஹ் கிடைக்கும். அந்த நூறை பார்த்து அல்லாஹ் உங்களை தனிப்பட்ட விசேஷ நபரா அல்லாஹ் உங்களை ஆக்கிறான். ஆக இந்த தஹஜ்ஜத் தொழுகையில இந்த வாரம் இவ்வளவு சிறப்பு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஹஜ்ஜத் தொழுகை வளமையா தொழக்கூடிய நபராக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.